மனுஷன் இருந்தா மானத்தோட வாழணும், உழைத்து வாழணும்னு பெரியவங்க எதுக்காக சொல்லிட்டாங்க. உனக்கெல்லாம் அது எங்க புரிய போகுது? உன்ன மாதிரி நான் பொறுப்பு இல்லாம வாழ்ந்துருந்தேன்னா இந்த பெட்டி, இந்த வண்டி, அந்த கழுதை, இவ்வளவு சொத்துக்கு நான் எப்படி அதிபதியாக முடியும்? இல்லைன்னு தேடி வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத பரம்பரையில பிறந்தவன் இந்த ஒயிட்டு. பார்த்தா பாமா இருக்கு, காம்பவுண்டை விட்டு தரட்டிட்டாங்க. பாலு நீ இங்கே தங்கிக்கங்க, போனா போதும் வேலை போட்டு கொடுங்க. பட் ஒன் திங், என்கிட்ட வேலை செய்யறதுன்னா சில கண்டிஷன்லாம் இருக்கு. Condition number 1.
பட்டு போன்ற மேனி இல்ல?
Bloody fool. Gopal, பாத்து வாஷ் பண்ணு, ஸ்கின் பாயிலடா போகுது. 3 பேபிஸ ஆஸ்திரேலியா வந்து கொண்டு வர எவ்வளவு சிரமப்பட்ட தெரியுமா? Nonsense. Come on girls, carry on. ஊற்றி. Condition number 2.
Oh, what a morning. It's not a day for work, it's a day for catching time. Just lying on the beach and having
Gopal, நான் 3 சாங் கம்போஸ் பண்ணிட்டேன், இன்னும் 2 துணி கூட நீ துவைக்கல. Condition number 3.
High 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 ஜடே ஜடே ஜடே.
Yeah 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 yeah.
ஓஹோ,
Gopal, என்ன இப்படி பார்த்து நிக்கிற? 3 பேபிஸ் கேட் பண்ணு.
யா கேட்ச்.
இந்த பேபிஸ் இல்ல, அந்த பேபிஸ்.
நான் பேபிஸ் நினைச்சேன், இந்த பேபிஸ் நீங்க கேட்ச் பண்ணிக்கங்க.
யா காமன் யா.
கையா கையா நில்லுமா.
இங்க வா. இந்த பத்திரத்துல எல்லா கண்டிஷன் இருக்கு. உன்னை அப்ரெண்டிஸா சேர்த்துக்கிறேன். பிஎஃப், இஎஸ்ஐ, பென்ஷன் எல்லாம் நம்ம கன்சர்ன்ல இருக்கு. இதுல ஒரு கையெழுத்து போடு. என்னது நீ கை நாட்டா?
இல்ல, இந்த கன்சனுக்கெல்லாம் இப்படித்தானே சார் போடணும்.
அப்புறம் இந்த சட்டையை உள்ள விட்டுக்கிறது, கை கட்டுறது, இதெல்லாம் நான் பார்க்கவே கூடாது.
நீங்க பாக்காதீங்க.
என்ன சொன்னீங்க? எங்க சித்தப்பா நாளனா எட்டனாத்தான் எல்ஐசில போடுவாரோ?
ஐயோ, உங்க சித்தப்பா கோடிக்கணக்கில் போடுவாருங்க.
இந்தா அட்வான்ஸ். இது நம்ம கன்சர்ன்ல கொடுக்குற யூனிஃபார்ம், பொறுப்போனரு. நல்லா இரு. என்னது நல்ல சகனம் வாச்சே?
தூமுன்னுங்க சார்.
என்னது நல்ல நல்ல சகனம் வாச்சே?
ரெண்டாவது தூமுன்னுங்க சார்.
யார் வந்திருப்பாங்க? பாட்டிமா வந்திருப்பாங்களோ? சூட்கேஸ் பேக் எல்லாம் இருக்கே, யார் வந்திருப்பாங்க? பாட்டிமா, பாட்டிமா, பாட்டிமா,
ஷாக்கா இருக்கா? மகேஷ் மறந்துட்டியா? சின்ன வயசுல பார்த்தது. வா வர வா, என்னமா வளர்ந்துட்ட. சுமிக்குட்டி, நீ படிச்ச பொண்ணா இருந்தா கூட அத்தை மகனை பார்த்த உடனே என்னமா வைக்கப்படுற. எனக்கு லீவு கிடைச்சு டெல்லியில இருந்து நான் மெட்ராஸ் வந்த உடனே எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? உன்னையும் பாட்டிமாவையும் பார்க்கணும்னு எவ்வளவு ஆசைப்பட்டேன் தெரியுமா? ஹே, என்ன நான் பாட்டுல பேசிக்கிட்டு இருக்கேன், நீ சும்மா நின்னுட்டு இருக்க. சுமிக்குட்டி, உனக்காக நான் டெல்லியில இருந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? தாஜ்மஹல். உனக்கு என்னோட அன்பு பரிசு. இது காஷ்மீர் சால்வை, பாட்டிமாக்காக. ஆமா, பாட்டிமா எங்க?
கேஸ் விஷயமா ஊருக்கு போயிருக்காங்க.
கேஸா? என்ன கேஸ்? யார் மேல?
உங்க அப்பா இந்த வீட்டு மேல அவங்களுக்கும் பங்கு இருக்குன்னு கேஸ் போட்டிருக்காரு. அதுக்காக தான் பாட்டி வெளியூர் போயிருக்காங்க.
ஷிட், எங்கப்பா கேஸ் போட்டுருக்காரா? அதுவும் நம்ம நம்ம பாட்டிமா மேலையா? நோ நோ சுமித்ரா, எனக்கு சொத்து முக்கியம் இல்ல, சொந்தம் தான் முக்கியம். எஸ், சொந்தம் தான் முக்கியம். அப்பாட்ட நான் பேசிக்கிறேன். ஓகே? ஏய், வந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, ஒரு கப் காஃபி கிடையாதா?
ஒரு நிமிஷம் சார்.
நமக்குள்ள என்ன ஃபார்மாலிட்டிஸ்? உனக்கு எனக்கு சேர்த்து நானே காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். அப்புறம் எனக்கு சக்கரை கொஞ்சம் தூக்கல், உனக்கு அப்படிதானே? அப்படிதான் அப்படிதான்.
504 அந்த லாக்கப் ஓபன் பண்ணு. பாலு வா.
யாரு யார் வேணும் உங்களுக்கு?
சுமித்ரா பார்க்கணும்.
சுமி,
சுமித்ரா, நான் சொல்றது கொஞ்சம் கேளு.
நான் எதையும் கேட்க தயாரா இல்ல. முதல்ல வெளியே போ.
உன்னை பார்த்து உண்மையை சொல்லான்னு தான் வந்தேன்.
இங்க பார், எப்ப நீ ஒரு திருடன் தெரிஞ்சதோ அன்னைக்கே என் மனசுல உன்னை தூக்கி எறிஞ்சிட்டேன். என் முகத்தை முடிக்க உனக்கு வெக்கமா இல்ல? தயவு செஞ்சு வெளியே போ.
இல்ல சுமித்ரா,
என் முன்னாடி நிக்காத, வெளியே போ.
சுமித்ரா, ஆசைப்பட்டு தொடச்சு வைக்கிறதுக்கும் ஆத்திரப்பட்டு தூக்கி எறியறதுக்கும் காதலுங்கிறது இப்ப நீ உடச்சியே அது மாதிரி பொம்மை இல்லை. என்னை புரிஞ்சிக்காம என்னை வெறுக்க ஆரம்பிச்சிட்ட. வெறுக்க ஆரம்பிச்சதாலே என்னை புரிஞ்சிக்காம போற.
உன்னை நல்லா புரிஞ்சுக்கிறதுனால தான் சொல்றேன், என் முன்னாடி நிக்காத, வெளியே போ.
சுமி, ரிலாக்ஸ்டா. வாங்க வாங்க பிரதர். லவ்வா? அதான் மனசுல இருந்தே உன்னை தூக்கி எறிஞ்சிட்டேன், வெளியே போடான்னு சொல்றல்ல, அப்புறம் ஏன் பண்ணிக்கிற? போப்பா போ. ஆமா, மத்த விஷயங்கள்லாம் எப்படி முடிச்சிட்டியா? புரியல, முடிச்சிட்டியான்னு கேக்குறேன். என்ன இன்னும் முடிக்கலையா?
என்னடா சொன்ன?
மகேஷ், என்ன
போ சொல்லுவேன், போ சொல்லுவேன், கொலை பண்ணிடுவேன், கொலை பண்ணிடுவேன்.
என்ன ஆச்சு?
என்ன சொல்றான் தெரியுமா அவன்?
என்ன சொன்னா?
அத சொல்றதுக்கு வாய் கூசுது. முடிஞ்ச அளவுக்கு நான் அவளை அனுபவிச்சுட்டேன். இனிமே அவ கழுத்துல எவன் தாலி கட்டா எனக்கு என்ன கேட்கலாம். என்னடா என்னடா
நிறுத்து. நீ திருடன் தெரிஞ்சதை என்னை கெட்டு போனவன் சொல்றியே. இவ்வளவு கேவலமான கூட பழகணும்னு நினைச்சு அணு அணுவா செத்துட்டு இருக்கேன்.
என்னடா முறைக்கிற? போடா.
ஜீவன் என் ஜீவன் என்னை நீங்கி போகலாமா? காதல் என் காதல் அது ஏங்கி போகலாமா? விரலோடு பகையென்று பிடிவாதம் தன்னை கொண்டு வீணை தீயில் வீழலாமா? ஜீவன் என் ஜீவன் என்னை நீங்கி போகலாமா? காதல் என் காதல் அது ஏங்கி போகலாமா?
வானம் வேறு மேகம் வேறென்று பிரித்து பார்க்க கூடுமா? நீயும் நானும் வேறு வேறென்று பிரிக்க நெஞ்சம் தாங்குமா? தாமரையை நீர் தொடாததால் சொந்தமின்றி போகுமா? உதடுதானே பொய்கள் பேசுமே, உயிரும் பொய்கள் பேசுமா? நிழலேது நிஜமேது அறியாது இளமாது. ஜீவன் என் ஜீவன் என்னை நீங்கி போகலாமா? காதல் என் காதல் அது ஏங்கி போகலாமா? கரையில் மோதும் அலைகள் ஓயலாம், காதல் நெஞ்சம் ஓயுமா? வானில் தோன்றும் கதிரும் தேயலாம், காதல் நினைவு தேயுமா? நிலவில் கூட களங்கம் காணலாம், நெஞ்சில் அது ஏதம்மா? வானில் கூட நிறங்கள் மாறலாம், நேசம் நிறம் மாறுமா? தலை சாய்க்க மடி தேடி யுகந்தோறும் வருவேனே. ஜீவன் என் ஜீவன் எதை நீங்கி போகலாமா? காதல் என் காதல் அது ஏங்கி போகலாமா?